வழிபாடு என்பது நாம் முழுமையாக உள்ளத்திலே ஒரு நிமிடமாவது உண்மையான வழிபாடு செய்ய வேண்டும். அதுதான் இறைவன் எப்பொழுதும் எதிர்பார்ப்பது. ஈசன் பெற்ற மகனாக விளங்குகின்ற குன்றுதோறும் ஆடுகின்ற குமரப்பெருமான் குகன் என்ற பெயரிலும் அழைக்கப்படுகிறார். ஏன்னா அவர் வள்ளி என்ற ஒரு பெண்ணை மணந்திருப்பார் இல்லையா? வள்ளி தேவசேனா உடனாய சுப்பிரமணியர் இல்லையா? அவர் இந்த போர் முடிந்த பிறகு தேவர்களை எல்லாம் தேவர்களுக்கு தலைவனாக விளங்கி இருக்கின்ற இந்திரனையும் சேர்த்து சிறைப்பிடித்து வைத்திருப்பான் சூரபத்மன். அப்பொழுது அந்த சிறையிலிருந்து மீட்டெடுக்கக்கூடியவர் முருகப்பெருமான் தான். அந்த நேரம் வீரபாகுதேவரிடம் அந்த தேவர்களுக்கெல்லாம் இந்திரன் இருக்கிறான் இல்லையா, தேவர்களுடைய தலைவன் அவன் சொல்வான், என்னுடைய மகளை மணமுடித்துக் கொடுக்கிறேன் என்று. அந்த மகள் தான் தேவசேனா என்று சொல்லக்கூடிய தெய்வானை. அவளை மணமுடிக்கும் நாளாக இந்த 6 நாள் சஷ்டி அந்த நாட்கள் முடிந்த பிறகு திருமண வைபவம் நடைபெறும். அதை காண்போருக்கும் திருமண தடைகள்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனை அல்லாமல் வள்ளியையும் திருமணம் முடித்துக் கொள்வார். எல்லா கோவில்களிலும் பிரதானமாக விளங்குகின்ற முருகன் கோயில் அறுபடை வீடுகள் நமக்கு தெரியும். அங்க எல்லாமே ஆங்காங்கே அறுபடை வீடு இருக்குது. பெசன்ட் நகர்ல இருக்கு. அங்க இருந்தால் கருப்பையில் குழந்தை வரும். அதுதான் அதனுடைய விளக்கம். அந்த மாதிரி வேற மாதிரி சொல்லிட்டு இருக்கோம். அதனால குழந்தை இல்லாத தம்பதியரும் ஏனையோரும் அந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். அவரவர் வழக்கப்படி நீர் ஆகாரமாக, அதாவது நம்ம இந்த ஜூஸ் எல்லாம் குடிக்கிற பழச்சாறு அப்படின்னு சொல்லலாம். பழச்சாறு, பழங்கள், பால் அது போல எடுத்து விரதம் இருக்கலாம். அல்லது காலை வேளையிலே உணவு உண்ணாமல் இருந்து உபவாசம் என்று சொல்லுவோம் இல்லையா, அது போல நோன்பிருந்து பிறகு பகல் பொழுதில் உணவெடுக்கலாம். அல்லது முழு நாளுமே நம்ம உணவெடுக்காமல் இந்த சாறுகளை குடித்த வண்ணமாகவே விரதம் இருக்கலாம் அவரவர் வழக்கப்படி. ஆனால் என்னன்னா, இந்த குழந்தை பாக்கியம் வேண்டியவர்கள் இந்த மிளகு விரதம் இருப்பது மிக மிக முக்கியமாக கருதப்படுகிறது. விழாக்களும் சிறப்பாக நடப்பதை நாம் கண்ணுற்று பார்த்துக் கொண்டே இருக்கின்றோம். அப்படி விழாக்கள் நடக்கின்ற நேரத்திலே இந்த கந்த சஷ்டி விழாவை தொடர்ந்து வருகின்ற ஐப்பசி பௌர்ணமி அன்னாபிஷேக விழாவிலையும் அனைவரும் கலந்து கொண்டு நாம் சிறப்புற வேண்டும். மேலும் இந்த இடையில் வருகின்ற பெரும் தீபாவளி பண்டிகை இல்லையா, நமக்கு பண்டிகையிலே பொங்கல் போல தீபாவளி மிகவும் சிறப்பான ஒன்று. அந்த தீபாவளி விழாவிற்கான வாழ்த்தினை நமது கோவில் நிர்வாகம் சார்பாகவும் எனது சார்பாகவும் அனைவருக்கும் சொல்லிக்கொண்டு இத்துடன் நிகழ்ச்சி நிறைவு செய்கிறேன்.